அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். EPS பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது என்ற வழக்கிற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை. எடப்பாடி பழனிச்சாமி மகிழ்ச்சி. எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது. அதிமுகவின் சட்ட விதிப்படி அதிமுகவின் அதிகாரமிக்க பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு வரக்கூடியவர் அக்கட்சியின் அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என விதி உள்ளது. வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு மகத்துவமான விதி அதிமுகவில் இருந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அந்த விதிகளை காலில் போட்டு மிதித்துவிட்டு அவர் இஷ்டத்திற்கு பொதுக்குழுவை கூட்டி தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என அறிவித்துக் கொண்டார். மேலும் அதே கூட்டத்தில் OPS மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாகவும் அறிவித்திருந்தார். இது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்தது. OPS தரப்பிலிருந்தும் அதிமுகவின் ஒரு சில தொண்டர்கள் தரப்பிலிருந்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதேபோன்று தேனியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சூரியமூர்த்தி அவர்களும் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளரானது செல்லாது, அவர் அதிமுகவின் சட்ட விதிகளுக்கு புறம்பாக பொதுச் செயலாளர் ஆகியுள்ளார், எனவே அவர் பொதுச் செயலாளர் ஆனதை ஏற்க முடியாது என நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கு விசாரணை நெடுங்காலமாக இருந்தாலும் கூட இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் SS பாலாஜியின் முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையில் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பில் ஆஜரான விஜய் நாராயணன் அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி சட்ட விதிகளுக்கு உட்பட்டுத்தான் பொதுச் செயலாளர் ஆகியுள்ளார். சட்ட விதிகள் பொதுக்குழுவின் மூலமாகத்தான் உருவாக்கப்படுகிறது. பொதுக்குழு உறுப்பினர்களின் ஏகோபித்த ஆதரவின் மூலம்தான் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் ஆனார். எனவே இந்த வழக்கு செல்லும். மேலும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது என அறிவிக்க வேண்டும் என வழக்கு தொடுத்துள்ள சூரியமூர்த்தி அவர்கள் அதிமுகவின் அடிப்படை தொண்டரே கிடையாது. அதிமுகவின் தொண்டரே இல்லாத இவர் எப்படி அதிமுகவின் கட்சி விதிகளை மேற்கோள் காட்டி வழக்கு தொடுக்க முடியும்? அதிமுகவை சேர்ந்த ஒரு அடிப்படை உறுப்பினர் இந்த வழக்கை தொடுத்திருந்தால் கூட பரவாயில்லை. அதிமுகவை சேராத இவர் வேண்டுமென்றே பிற கட்சிகளின் தூண்டுதலால் இதுபோன்ற வழக்கை எடப்பாடி பழனிசாமியின் மீது தொடுத்துள்ளார். எனவே இந்த வழக்கை விசாரித்த உரிமையியல் நீதிமன்றம் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது என தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பிற்கு இடைக்கால தடையை நீங்கள் விதிக்க வேண்டும் என வாதிட்டார். இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி SS Balaji அவர்களோ இந்த வழக்கிற்கு இடைக்கால தடை விதிப்பதாக அறிவித்தார். இது எடப்பாடி பழனிசாமியின் தரப்பிற்கு மிகப்பெரிய ஆதரவையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மனுதாரர் தரப்பு உச்சநீதிமன்றத்தை நாடுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
இந்த வழக்கின் மூலம் எடப்பாடி பழனிச்சாமி மகிழ்ச்சி அடைந்ததோடு மட்டும் இல்லாமல் தேர்தல் நேரத்தில் அவருக்கு இந்த தீர்ப்பு மிகப்பெரிய உத்வேகத்தை அளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக தான் தமிழகத்தில் NDA கூட்டணியில் தலைமை வகிக்கக்கூடிய கட்சியாக உள்ளது. மேலும் OPS TTV தினகரனின் அணிகளை எங்களோடு கூட்டணியில் நாங்கள் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என திட்டவட்டமாக கூறி வருகிறார். இதனால் NDA கூட்டணியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்து அவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடுவார்கள் என ஒரு தரப்பு தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட தற்பொழுது இந்தியா முழுக்க துணை குடியரசுத் தலைவருக்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருவதால் இதில் கவனம் செலுத்தவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, நேற்று வேலூர் மாவட்டத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருந்த எடப்பாடி பழனிச்சாமி அவ்வழியாக வந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை மிரட்டிய சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சராக இருந்த ஒருவர் ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டுவது நாகரிகமான செயல் இல்லை என பலர் குற்றம் சாட்டியும் வருகிறார்கள். மேலும் தமிழகத்தின் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களினுடைய சங்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காலவரையற்ற உண்ணாவிரதத்தை அறிவிக்கப் போவதாகவும் கூறியுள்ளார்கள். எடப்பாடி பழனிச்சாமி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் உண்ணாவிரதத்தை அறிவிப்போம் என கூறியுள்ளார்கள். அதாவது ஆம்புலன்ஸ் அந்த வழியாக வரும்பொழுது அதில் நோயாளி இல்லாததை கண்ட எடப்பாடி பழனிச்சாமி மிகப்பெரிய கோபத்திற்கு உள்ளானதாக கூறப்படுகிறது. நான் இதுவரையிலும் 30 பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றுள்ளேன். அந்த 30 பொதுக்கூட்டங்களிலும் இதுபோன்று நோயாளியே இல்லாத ஆம்புலன்ஸை உள்ளே விட்டு தேவையில்லாமல் திமுகவினர் பிரச்சாரத்தில் குந்தகத்தை விளைவிக்கின்றார்கள். இனி அதுபோன்று நடைபெற்றால் ஆம்புலன்ஸ் ஓட்டி வரக்கூடிய ஆம்புலன்ஸ் டிரைவரே நோயாளியாக செல்லக்கூடிய நிலை ஏற்படும் என மிரட்டல் விடுத்திருந்தார். இதற்குத்தான் தற்பொழுது மன்னிப்பு கேட்க வேண்டும் என அந்த சங்கம் அறிவித்துள்ளது. நன்றி.